வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் எங்களுக்கு பஞ்சம் ஏற்பட்டால் அவங்கள்ட்ட போய் நாங்கள் சொல்லுவோம், துவா செய்ய சொல்லி, அவர்களும் உன்னிடத்துல துவா செய்வார்கள், நீ அதை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய அந்த கஷ்டத்தை தீர்த்து வைப்பாய். இப்போது அவங்களுடைய பெரியத்தா இதோ வந்திருக்கிறார், அவர் உன்னிடத்துல கேட்பாரல்ல, நீ அவருக்காக நீ மழையை கொடுன்னு சொல்லி அவர் அப்புறம் கேட்கிறார். யாரு கேட்கிறாரு? அப்புறம் சொல்லி முடிச்ச உடனே அப்பாஸ் அல்லாட்ட துவா செய்யறாரு. யா அல்லாஹ், அவர் பெரிய மனுஷன், யா அல்லாஹ் எங்களுக்கு மழை இறக்கிற கஷ்டம் சொல்றாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு செஞ்ச மாதிரி அவர் செய்யறார். இப்ப மழை பெஞ்சிச்சா பெய்யலன்னு நாங்க வரல, அறிவிப்புல கேட்டால் மட்டும் தான் வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த மாதிரி கொட்டை ஓட்டுன்னு கொட்டின மாதிரி அது வந்து வரல, Hadhees ல வரல. நம்ம என்ன விளங்கிறோம்னு கேட்டா, மதீனாவுல தான் உமர் இருக்காரு, தலைநகரம் மதீனா தானே. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னா கூபாவுக்கு போயிட்டான்னு சொல்லலாம். தலைநகரம் மதீனா, அங்கதான் அரசாங்கத்துடைய தலைமையகமே மஸ்ஜித் நபவி தான். அந்த நபவிக்கு பக்கத்துல அங்கதான் தர்கா ரசூலுல்லாஹ்வுடைய அடக்க ஸ்தலம் இருக்குது. எந்த பள்ளியில இருந்து இந்த அப்பாஸுக்கு துவா செய்ய சொல்றாங்களோ அந்த பள்ளிக்கு ஓரமாகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கப்பட்டிருக்கிறாங்க. அங்கதான் இருக்கு கபர் இருக்குது. அப்ப உமர் நான் என்ன பண்ணிருக்கேன்னு ரசூலுல்லாவே பக்கத்துல அடங்கி இருக்கிறீங்களே, கொஞ்சம் கையேந்த மாட்டீங்களா, கொஞ்சம் அல்லாட்ட கேட்டு வாங்கி தர மாட்டீங்களான்னு கேட்கல. தெளிவா புரிஞ்சுட்டாங்க சஹாபாக்கள். ரசூலுல்லாவா இருந்தா கூட மூத்தா போயிட்டு அவங்களுக்கு கேட்கக்கூடாது. உசுரோட இருக்கும்போது அவங்கள்ட்ட போய் துவா செய்ய சொல்லலாம். அது துவா தான் செய்ய சொல்லலாம். உசுரோட இருக்கும்போது துவா செய்ய சொல்லலாமே தவிர துவா செய்ய சொல்ல தப்பே கிடையாது. அதுக்கு ஒரு கண்டிஷன், உசுர் இருக்கணும். அதுக்கு ஒரு சரத்து என்ன, உயிர் இருக்கணும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தா போயிட்டாங்க தெரிஞ்ச பிறகு அவங்களுக்கு நமக்கு என்ன இருக்கு? இப்ப நம்ம என்ன செய்வோம்? இருக்கிறதுல யார் பெரிய ஆளுன்னு பார்ப்போம், கொஞ்சம் வயசுல மூத்தவர் யாருன்னு பார்ப்போம், ரசூலுல்லாஹ்வுக்கு விருப்பமான ஆள் யாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவரை விட்டு துவா செய்ய சொல்றாங்களே, இதுல நமக்கு என்ன விளங்குது? இந்த ஒரு சம்பவம் பத்தாதா? இந்த அளவுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றதுல நம்ம என்ன பாடம்? சஹாபாக்களை எப்படி ட்ரைனிங் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுக்கு தெரியல, ஏன் அவங்களுக்கு தெரியல? நீங்க கபரை கட்டி தழுவுறீங்களே, இது ஏன் அவங்களுக்கு மனசுல ஓடலங்கிறேன். அப்படிதான் நீங்க பண்றீங்க. ஏதாவது பிரச்சனைனா கபருக்கு ஓடுறீங்கல்ல, அது ஏன் உமருக்கு தெரியலன்றேன். அன்னைக்கு இருக்கிற எந்த சஹா என்னையா நீ உமரை பிடிச்சு கூப்பிடுற? இந்த ரசூலுல்லாஹ் யாரோ சொன்னாங்களா? அது என்ன அப்பாஸ கூப்பிடுற? ரசூலுல்லாஹ் இந்த அடங்கி இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்க வேண்டியதானே அப்படின்னு யாரோ ஒரு ஆள் சொன்னாங்களா? டோட்டல் சமுதாயமுமே அப்பாஸ் மூலமா தான் அல்லாட்ட கேட்டாங்களே தவிர, உசுரோடு இருக்கிற அப்பாஸை வச்சு துவா செய்ய சொன்னாங்களே தவிர இறந்து போன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வச்சு துவா செய்ய சொல்லல. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமுதாயத்துக்கு எவ்வளவு அற்புதமான முறையில ட்ரைனிங் கொடுத்துட்டு போயிருக்காங்க பத்தியலா? அந்த முகமத்தெல்லாம் மிஞ்ச முடியாது. அவங்களுடைய நீங்க என்ன இதை சொன்னா உடனே ரசூலுல்லாஹ் மதிக்கலன்னு அர்த்தமா? அப்ப சஹாபாக்களுக்கு மிஞ்சி நீங்க ரசூலுல்லாஹ் மதிச்சிருக்கீங்கன்னு கேட்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்கள் மதிச்ச அளவுக்கு யார் மதிச்சா? விளங்கி இருந்தாங்க. இதான் மார்க்கம், மார்க்கம் அப்படித்தான் அப்படின்னு தெளிவாக நினைஞ்சிருந்தாங்க, விளங்கி வச்சிருந்தார்கள் என்பதை காண்றோம். அது இது ஒரு அம்சம். அதாவது ஒரு முக்கியமான ஆள்கிட்ட போய் நம்ம உசுரோட வாழ்றாருன்னு சொன்னா அவங்கள்ட்ட போய் துவா செய்ய சொல்லலாம்.
அதுல கூட பெரியவர்கிட்ட தான் சின்னவர் போய் சொல்லணும், பெரியவர் வந்து சின்னவர்கிட்ட கேட்கக்கூடாது அப்படிங்கிற அளவுகள் நீங்க இருந்துக்க கூடாது. எல்லாரும் போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட மாதிரியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடத்திலும் துஆ செய்கிறார்கள். துஆ செய்ய சொல்றாங்க. நல்லா வழங்குதா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம எப்படி ரசூலுல்லாஹ் ஹயாத்துல வாழ்ந்த காலத்துல சஹாபாக்கள் எல்லாம் போய் எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து எங்களுக்காக துஆ செய்ய சொல்லுங்கன்னு கேட்டாங்களோ, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஸலவாத்துனா என்ன? எனக்காக நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள். மன் ஸல்லா அலைஹி ஸலாத்தன் வாஹிதத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷ்ரா. யார் ஒருத்தர் எனக்காக ஸலவாத் சொல்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் அருள் புரிகிறான். ஸலவாத்துனா என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக வேண்டி நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கிற துஆ தான் ஸலவாத். நம்ம போய் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டோம், ஹயாத்தோட இருந்த வரைக்கும், அவங்க இருந்த வரைக்கும் கேட்டாங்க சஹாபாக்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நான் மூத்தா போயிட போறேன், நீங்கள் உசுரோட இருக்க போறீங்க, உசுரோட இருக்கிற நீங்க மூத்தா போன எனக்காக துஆ செய்யுங்க, அதான் ஸலவாத். உயிரோட இருக்கக்கூடிய நீங்கள் இறந்து போய்விட்ட எனக்காக, இறந்து போகவிருக்கிற எனக்காக வேண்டி அல்லாஹ் இடத்துல துஆ செய்யுங்கன்னு கேட்டாங்க. நம்ம இன்னைக்கு துஆ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின், யா அல்லாஹ் முஹம்மதுக்கு அருள் புரிவாயாக, வ அலா ஆலி முஹம்மதின், முஹம்மதுடைய குடும்பத்தாருக்கு அருள் புரிவாயாக, கமா ஸல்லைத அலா இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அருள் புரிந்தது போல, வ அலா ஆலி இப்ராஹிம், இப்ராஹிமுடைய குடும்பத்தாருக்கு அருள் புரிந்தது போல எங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு நீ அருள் புரிவாயாக துஆ செய்கிறோம். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நம்மிடத்துல துஆ கேட்கறாங்க பாருங்க. அவங்க எவ்வளவு வசந்தவங்க, நீங்க எட்டுமா? நம்மளுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏணி வச்சாலும் எட்டுமா? அவங்களுடைய கிரேடோட ஒப்பிட முடியுமா? முடியவே முடியாது. அவங்களோட கம்பேர் பண்ணுனா நம்ம ஒண்ணுமே இல்லை. அவ்வளவு கீழ் மட்டத்தில் இருக்கக்கூடிய நம்மளை பார்த்து சொல்றாங்க, நீங்கள் எனக்காக துஆ செய்யுங்கள், நீங்கள் எனக்காக அல்லாஹ்விடத்துல கேளுங்கிறாங்க. அப்ப கீழ்நிலையில உள்ளவர்களாகிய நாம போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோட வாழ்ந்தார்களே ஆனால் நம்ம துஆ செய்ய சொல்லலாம். அதே மாதிரி தான் அவர்கள் நம்மிடத்தில் துஆ செய்ய சொல்கிறார்கள். இதுல மேலே கீழேங்கிற வித்தியாசம் எல்லாம் கிடையாது. மேல உள்ளவங்க தான் ஆக கீழே உள்ள நம்மகிட்ட துஆ செய்ய சொல்றாங்க. அதே மாதிரி பாங்கு துஆ உங்களுக்கு தெரியும், கேட்கிறோமா இல்லையா? ஒவ்வொரு நாளும் பாங்கு சொன்ன பிறகு துஆவுல என்ன சொல்றீங்க? அல்லாஹும்ம இறைவா, ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாமா, இந்த நிறைவான அழைப்புக்கு எஜமானனே, ஆத்தி முஹம்மதனில் வசீலா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வசீலா என்ற பதவியை கொடு. வபஅத்துஹு மகாமம் மஹமூதன் இல்லதி வஅத்தஹு, நீ வாக்களித்திருக்கிற புகழுக்குரிய இடத்துல அவங்களை எழுப்பிரு அப்படின்னு கேட்கிறோமே. இது ஏன் கேட்கிறோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க சொன்னாங்க. பாங்கு சத்தத்தை கேட்டால் முஅஸ்ஸின் சொல்வது போல நீங்களும் சொல்லுங்கள். நீங்கள் இதா சமயத்துமுல் அஸீன ஃபகூலு மிஸ்லமா யகூல், முஅஸ்ஸின் பாங்கு சொல்வதை கேட்டால் அவர் சொல்ற மாதிரி நீங்களும் சொல்லுங்க. சொல்லி முடிச்ச பிறகு சும்மா சல்லு அலைய, பாங்கு சொல்லி முடித்த பிறகு எனக்கு ஒரு செலவாத்தை சொல்லிவிடுங்கள், பிறகு எனக்காக வசீலாவை கேளுங்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உங்க துவாவை அவங்க எதிர்பார்க்கிறாங்க. அவங்க எங்க இருக்கிறாங்க, நம்ம எங்க இருக்கிறோம்? உங்கள் துவாவை என்ன, நீங்க உசுரோட இருக்கிறீங்க, நீங்க உசுரோட இருந்துட்டு இருக்க போறீங்க, இருக்கும்போது உங்கள்ட்ட கேட்கறாங்க, நீங்க உசுரோட இருப்பீங்க, நான் போயிருவேன், நீங்க ஒவ்வொருத்தர் காலத்துல வரக்கூடியவர்கள் எல்லாம் எனக்காக வேண்டிய அல்லாட்ட ஒரு பெட்டிஷனை போடுங்க, இதுக்காக தான் உழைச்சாங்க. வேற ஒண்ணும் அவங்கள்ட்ட எந்த லாபமும் நம்மளுக்கு நம்மளால அவங்களுக்கு கிடையாது. ஒரு ஆகிரத்துக்காக நம்ம அவங்களுக்கு துவா செய்யறோமே, அது ஒண்ணுதான் நம்ம செலுத்தக்கூடிய நன்றி கடன். அப்ப அந்த துவா என்பது மேலே கீழேங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. யாரு வேண்டாலும் யார்கிட்ட வேணாலும் சொல்லலாம். அதே மாதிரி நீங்க எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு இந்த உம்மத்துல சிறந்தவர்கள் யாருன்னு கேட்டா சஹாபாக்கள். இதுல யாருக்கு எந்த டவுட் இருக்கவே முடியாது. ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு சஹாபாக்கள் தான் உயர்ந்தவர்கள். இத Quran ஏ சான்றிதழ் பண்ணுது. Quran ஏ என்ன செய்யுது? சான்று கொடுக்குது. சிறந்தவர்கள் அவங்க தான் சொல்லி சொல்லுது. அதுல வந்து குறிப்பா வந்து பத்ர் போர்ல உள்ளவங்க சிறந்தவங்க இருக்குது, பையத்துர் ரிதுவான்ல கலந்து கொண்டவர்கள் சிறந்தவர்கள் இருக்குது. இப்படியான பல நெருக்கடியான கட்டத்துல பின்பற்றினாங்களே அவங்க எல்லாம் சிறந்தவர்கள் Quran ல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு காலத்தில் உமரே, உம்முடைய காலத்துல ஒருவரை நீங்கள் கேள்விப்படுவீர்கள். அவர் உவைஸ், உவைஸ் என்றவருடைய பெயர். அவரை நீங்கள் சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் உங்களுக்காக வேண்டி அவரை வந்து அல்லாஹ்ட்ட துஆ செய்ய சொல்லுங்க, உங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல அவரை பாவமன்னிப்பு தேட சொல்லுங்க என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த உவைஸ்ங்கிறவர் யாரு? அவர் வந்து சஹாபி கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அவர் இருந்தால் கூட வந்து சந்திக்கல. சந்திச்சு ஈமான், அவர் நேரடியாக சந்திச்சு ஈமான் கொண்டாலும் சஹாபி ஆக முடியும். சந்திக்கல. அவர் பத்ர்ல கலந்துக்கல, உஹதுல கலந்து கொள்ளல, பையத்து ரிதுவான் தியாகத்துல கலந்துக்கல, ஹிஜ்ரத்துங்கிற இந்த தியாக பயணத்துல கலந்து கொள்ளல. இதனெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா எங்கேயோ நிக்கிறாங்க உமர் ரலியல்லாஹு. எல்லாத்திலும் கலந்து கொண்டவர் உமர் ரலியல்லாஹு. உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த உம்மத்துல ஆட்சியில மட்டும் ரெண்டாவது ஆள் இல்ல, நெசமாவே இந்த உம்மத்துல ரெண்டாவது ஆள் அவர் தான். அபூபக்கருக்கு அடுத்தபடியாக ஆட்சி தலைமை இல்லாட்டா கூட அவர் தான் அந்த இரண்டாவது நிலையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வைக்கப்பட்டிருந்தாங்க. அவ்வளவு உயர்ந்த அந்தஸ்துல உள்ள உமர் ரலியல்லாஹு அன்ஹு போய் இதே மாதிரி உவைசுல் கரணிங்கிறவரை சந்திக்கிறாங்க. சந்திச்சு அவரை பத்தி எல்லாம் விசாரிச்சு அவருடைய எல்லா நிலையிலும் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதையெல்லாம் விசாரித்து விட்டு நீங்க வந்து எனக்காக நீங்க துஆ செய்யுங்க அப்படின்னு சொல்லி இவங்க கேட்கிற சம்பவத்தை நம்ம சஹீஹ் முஸ்லிம்ல நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுல என்ன வழங்குது? அபூபக்கர் உமரையும் உவைசுல் கரணி ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா உமர் தான் உயர்ந்தவர். உவைசுல் கரணி வந்து ஒரு சாதாரண ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா தசுப்பு அஸ்ஹாபி, என் சஹாபாக்களை நீங்கள் குறைத்து திட்டி விடாதீர்கள். என்னுடைய சஹாபாக்களா இருந்தவர்கள் ஒரு கையளவு தர்மம் செய்யறாங்களே, அதன் மூலம் பெறுகிற நன்மையை நீங்கள் உஹது மலையளவு செஞ்சாலும் பெற முடியாதுங்கிறாங்க. என்ன நீங்க எல்லாம் Islam னு சொல்றதுனால உங்களுக்கு கஷ்டம் கிடையாது, சிரமம் இல்ல, பாதுகாப்பு கண்ணியமா இருக்கிறீங்க. அன்னைக்கு முஸ்லீம் சொன்னால கொல்லுவான். அப்படிப்பட்ட காலத்துல இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு இதுக்காக தியாகம் பண்ணாங்களே, அந்த இஹ்லாஸ், அந்த தூய்மை, தூய்மைக்கு தான் மார்க் போடுவான், அளவுக்கு கொடுக்க போறான். இந்த அளவுக்குலாம் அல்லாட்ட பெரிய மார்க் எல்லாம் கிடையாது. அந்த உள்ளத்துல இருந்து அவங்க கையளவு கொடுக்க அந்த கஷ்டமான ஜீவனம், ஒரு ஒரு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு இருக்கிற நிலைமை, இதையெல்லாம் சபர் பண்ணிக்கிட்டு சொத்து பத்து எல்லாத்தையும் விட்டு போட்டு வந்தாங்களே, உயிரையும் தியாகம் பண்ணாங்களே, அந்த நன்மக்கள் ஒரு கையளவு செய்யற தர்மத்தினுடைய நன்மையை நீங்கள் உகது மலையளவு செய்தாலும் பெற முடியாதுன்னாங்களே.
அதை வச்சு பார்க்கும் பொழுது உவைசுல் கரணி எல்லாம் ஒண்ணுமே இல்லை உமரோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா. ஆனால் உவைசுல் கரணி போய் உமர் உவைசுல் கரணி உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, எனக்கா நீங்க துவா செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு எடுத்துக்கிறீங்களேன், ரெண்டு பேர்ல யார் பெருசு? அபூபக்கர் உமர் எடுத்துக்கொண்டா யார் எல்லாருக்கும் தெரியும், அபூபக்கர் தான் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது தான் உமர். அபூபக்கருக்கு உமருக்கு ஒரு சண்டை, ஒரு பிரச்சனை ஆச்சு. அவங்க மனிதர்கள் தானே, அவர்களுக்குள்ள ரொம்ப கடுமையான இது வந்த உடனே சில வார்த்தைகளை வந்து கடுமையா யூஸ் பண்ணிடுறார் உமர். அபூபக்கர் ரலியல்லாஹு ரெண்டு பேரும் சண்டையில வந்து சஹாபாக்கள்கிட்ட ஒரு பெரிய நாகரிகம் என்னன்னு கேட்டா, இந்த கடுமையான கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அதை சொல்ல மாட்டாங்க அறிவிப்புல. நம்மளும் அதை சொல்லி காட்டுறதுக்காக அந்த அசிங்க வார்த்தை திருப்பூருக்கு யூஸ் பண்ணுவோம். கடும் வார்த்தை சொன்னாருன்னு நிறுத்திக்கிறாங்க. பெரும்பாலும் அதெல்லாம் கிடைக்காது. ஒரு ஆளை குறைத்து சொல்ற மாதிரி உள்ள விஷயங்களை எல்லாம் சஹாபாக்களை கம்ப்ளீட்டா தவிர்த்துருவாங்க, பெரும்பாலும் சொல்லவே மாட்டாங்க. அப்ப அதுல என்ன என்ன வார்த்தை சொன்னாலும் விளங்கல, கடுமையான பிடிச்சு வாங்கி விட்டார் இவர். யாரு? அபூபக்கர். வாங்கினோடனே அவரு டக்குன்னு விளங்கிட்டார், நம்ம இவ்வளவு கடுமையா யூஸ் பண்ணிருக்க வேண்டியது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உமர் கோச்சிட்டு போறாரு. இந்த மாதிரி பேசுறாரு, பெரிய மனுஷனா இருந்துக்கிட்டு அவருக்கு அவருக்கு கோவம் வந்துருச்சு. அவரு திருப்பி ஒண்ணு பேசாம கோச்சிட்டு போறாரு. இவர் மிரட்டுறாரு, மிரட்டிக்கிட்டு போய்.